அறுவை சிகிச்சை, யூட்ரஸை வந்து ரிமூவ் பண்ணிக்கிடுங்க, கட்டி பின்னாடி கேன்சர் கட்டியாக மாறிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி முதல் நிலைமையாக சர்ஜரி பண்ணி யூட்ரஸை வந்து நிறைய பேர்த்துக்கு எடுக்க வச்சிடுறாங்க. அதுக்கு முன்னாடி கூட அவங்களுக்கு அவ்வளோ பிரச்சனைகள் இருக்காது. யூட்ரஸை எடுத்ததுக்கப்புறம் நிறைய ப்ராப்ளம்ஸ் பெண்கள் வந்து ஃபேஸ் பண்ணுவாங்க. பேபியோட சேர்ந்து அந்த ஃபைப்ராய்டு கட்டிகளும் வளருது அப்படின்லாம் ஒரு சில பேஷண்ட்ஸ்லாம் இருப்பாங்க. இப்படிப்பட்டவங்களாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஃபைப்ராய்டு கட்டிகள் வந்து எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல நம்மளுக்கு தழும்பு மாதிரி நம்மளுக்கு விழுக ஆரம்பிச்சிடும். அந்த தழும்பெல்லாம் வந்து நம்மளுக்கு கரெக்டாக போஸ்டீரியர் பகுதியில் சின்ன வயசுலேயே வரக்கூடிய ஃபைப்ராய்டு கட்டிகள்னால இன்ஃபர்டிலிட்டி ப்ராப்ளம் நிறைய பேர் ஃபேஸ் பண்ணுவாங்க. சர்ஜரி பண்ணாமலேயே இயற்கையாக மூலிகை மருந்துகள்லேயே இது தாராளமாக நம்ம சரி பண்ணி கொண்டு வர முடியும்.